தென்னாடுடைய சிவனே போற்றி. கற்பக விநாயகம் பஜே. எல்லாம் வல்ல அருள்மிகு சேனை விநாயகனுடைய பரிபூர்ண திருவருள் துணை உண்டு நமது ஆலயத்தினுடைய பாலஸ்தாபன வைபவமானது விநாயகர் வழிபாட்டோடு துவங்கி இப்பொழுது புண்ணியாவாசனம் பஞ்சகவ்ய பூஜைகள் நடைபெற்று மூலஸ்தானத்திலே எழுந்து அருள்பாலித்து வருகின்ற சேனை விநாயகர் பெருமானை கலசத்திலே எழுந்தருளச் செய்து இங்கே யாகசாலை பிரவேசமாகி யாகங்கள் ஹோமங்கள் நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. தொடர்ந்து திருமுறை பாராயணம் மற்றும் ஹோமமானது நடைபெற்று 9:45 மணி அளவிலே மகாபூர்ணாதியானது நடைபெற்று தீபாராதனை, உபசார வழிபாடுகள், 4 வேதங்கள், திருமுறைகள் ஆகியன விநாயகப் பெருமானுடைய திருப்பாதங்களுக்கு சமர்ப்பிக்கப்பட்டு மீண்டும் கலசம் தலமாக வந்து அந்த பாலஸ்தாபன கோயிலிலே இருக்கக்கூடிய அந்த மரப்பலகையில் வரையப்பட்டுள்ள படங்களிலே விநாயகப் பெருமானை சேர்ப்பிக்கக்கூடிய பாலஸ்தாபன வைபவமானது சரியாக 10:15 மணிக்கு மேல் 10:45 மணிக்குள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் ஆலயத்துக்கு வந்திருந்து இந்த பாலஸ்தாபன நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டுமாய் நிர்வாகத்தின் சார்பாகவும் சமூகத்தாரின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். விநாயகருக்கு மேலே ஒரு தெய்வம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. நாயகம் அப்படின்னா தலைவர்னு அர்த்தம். விநாயகர்னா அவருக்கு மேலே தலைவர் இல்லை அப்படின்னு அர்த்தம். எந்த ஒரு பெயரையும் முழுமையாக கூப்பிட்டா அதனுடைய பலன் அளப்பரியது. சின்ன குழந்தையா இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த குழந்தை போய் தொட்டதுனால தீ சுடாமல் விடுறதில்லை. குழந்தை தொடுதுங்கிறதுக்காக தீ சுடாமல் விட்டுருவோம், தீ சுடத்தான் செய்யும். அப்போ தான் அந்த குழந்தைக்கு அடுத்த தடவை அந்த தீயை தொடக்கூடாதுன்னு தெரியும். அதே போல் தெரியாமல் சின்ன குழந்தைகள் விளையாடும் போது அப்பா தாத்தா யாராவது அண்ணாந்து கொட்டாயிடும் போது வாயில் வந்து கொஞ்சோண்டு அல்வா போட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு திடீர் பலகாரத்தை போட்டுருக்குன்னா கொட்டாவிடும் போது போட்டதுனால துப்புரலாமா, வாயில் எப்படி விழுந்தாலும் விழுந்தது திரிப்பு பலகாரம் தான், சாப்பிட்றது தான் அது அதனுடைய திரிப்பு சுவையை கொடுக்கும். அதுபோல் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ ஒருத்தருடைய பேரை முழுசாக சொல்லி கூப்பிடுறதுனால அது இறைவர்களுடைய தெய்வங்களுடைய திருநாமங்களாக இருக்கும் பட்சத்தில் அதை கூப்பிடும் பொழுது அந்த நாமத்தினுடைய பலனை நாம் நிச்சயமாக பெறுவோம்.
அது மாதிரி நீங்க உங்க அப்பா பேரு, ஐயா பேரு உங்களை எல்லாம் வச்சிருந்து அதை அழைத்தீர்களே ஆனாலும் அந்த பலனை நீங்கள் நிச்சயமாக அனுபவிப்பீர்கள். பேர் சொல்லி கூப்பிட்டாலே அந்த பலன் வந்து கிடைக்குங்கிறது வந்து நம்மளுடைய இந்து தர்மத்தில் தான். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து மகேஷ் அப்படின்னு கூப்பிடுறோம்னா மகா ஈசன், அதனால அவருக்கு மகேசன் பேர். அதனால அந்த பேரை சொல்லி கூப்பிட்டதுனால அந்த பலன் கிடைக்கும். சுரேஷ்னு ஒருத்தரை கூப்பிடுறோம் அப்படின்னா சுரர்கள்னா தேவர்கள்னு அர்த்தம். சுரர்கள் அசுரர்கள், சுரர்கள்னா தேவர்கள், அசுரர்கள்னா அரக்கர்கள். சுரர்கள்னா தேவர்கள், தேவர்களுக்கு ஈசன் தலைவன் சிவபெருமான், சுரேஷன், அதான் சுரேஷ். அதுபோல விக்னேசன், விக்னம்னா இடைஞ்சலுக்கு பேரு விக்னம்னு பேரு. இடைஞ்சல், தடங்கல், இதற்கெல்லாம் விக்னம்னு பேரு. உள்ளே அடக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார் விநாயகர் பெருமான். அவர்கிட்ட தான் அனைத்து இடைஞ்சல்களும் தடங்கல்களும் அவர்கிட்ட தான் இருக்கு. ஏன், என்ன காரணம்? சிவபெருமான் கொடுத்த வரத்தின் வாயிலாக யார் அவர் ஒருவர் அவரை முதல்ல வணங்காமல் மற்ற காரியங்களை செய்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த தடங்களை கொடுக்க வேண்டியது அவருடைய கடமை. அப்பாவோட வரம். யாருடைய முதல்ல வழிபடாமல் எந்த காரியத்தை துவக்கிறாங்களோ அந்த காரியம் வெற்றியாக நிலை பெறாது என்பதை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக அனைத்து தடங்கல்களையும் இடைஞ்சல்களையும் தன்னுடைய காலை கீழே போட்டு மிதிச்சு வச்சுருக்கார் பிள்ளையார். அவர் வழிபடாமல் போயிட்டோம்னா அந்த காலை லேசா அப்படி தூக்கினா போதும், ஒவ்வொரு இடத்துல வெளியில வந்துட்டே இருக்கும். கொடுத்த வரத்தை நான் தானே உனக்கு வீடு கட்டி கொடுத்தேன், நான் இங்க இருக்கக்கூடாதுங்கிற, நான் தான் உனக்கு அதை செஞ்சேன், நான் தான் உனக்கு இதை செஞ்சேன், நானே எனக்கு மீறிக்கிட்டா என்ன அப்படின்னு நம்ம இப்பெல்லாம் நினைப்போம் நிறைய. அதுபோல சிவபெருமான் தான் விநாயகர் பெருமானுக்கு முழு முதல் கடவுள், நீ தான், உனக்கு தான் முதல் மரியாதை வேணும்னு அவருக்கு வரத்தை கொடுத்தார். அந்த வரத்தை அவரே மீறக்கூடாது அப்படிங்கிற காரணத்தை உலகத்துக்கு உணர்த்தணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வேண்டும் என்று திரிபுர சம்ஹாரம் என்று சொல்லக்கூடிய மூன்று புறங்கள், ஒரு நகரம் தங்கத்தால் ஆனது, ஒரு நகரம் வெள்ளியால் ஆனது, ஒரு நகரம் இரும்பினால் ஆனது. மூன்று அரக்கர்கள் வரவாங்கியிருக்காங்க அந்த நகரத்தை. அந்த மூன்று புறங்களில் உள்ள அரக்கர்களும் எல்லா மக்களையும் இம்சை செய்கின்றார்கள்.
அவங்கள சம்மாரம் பண்றது சிவபெருமானால மட்டும்தான் முடியும் அப்படின்னு அவங்க வரம் வாங்கியிருக்காங்க. அப்படி ஒரு வரத்தை வாங்கி கொண்டு அவரை சம்மாரம் பண்ணுவதற்கு எல்லா தேவர்களும் சிவபெருமானை பிரார்த்தனை செய்கின்றார்கள். சிவபெருமான் 4 வேதங்களே குதிரைகளாக, சூரிய சந்திரர்களே சக்கரங்களாக, பிரம்மாவே தேரோட்டியாக, தேவர்களே ரதமாக, ரிஷப கொடியுடன் மகாவிஷ்ணுவே வில்லும் அம்புமாக, பினாக பாணியாக அந்த திவ்ய ரதம், நம்முடைய கற்பனைக்கெல்லாம் எட்டாத ஒரு திவ்ய ரதம். எப்பவுமே சிவபெருமான் ரிஷப வாகனத்துல தான் வருவார். அவர் ரதத்துல ஏறி முதல் தடவை சம்மாரத்துக்கு கிளம்புறார். அப்படி கிளம்பின உடனே விநாயகரை வழிபடாமல் அந்த ரதமானது புறப்பட்டதுனாலே விநாயகர் பெருமான் அந்த ரதத்தினுடைய அச்சை முறிக்கிறார், தேரை நகர விடாமல் செய்து விடுகிறார். இவ்வளவு பெரிய திவ்யமான ரதம். அப்பா சிவபெருமான் அவர் கிளம்பி வரக்கூடிய ரதம், அதையோட சக்கரையை உடைக்கிறார். இதை அழகாக அருணகிரிநாத பெருமான் சொல்கின்றார். முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சு அது பொடி செய்த அதிதீரா அப்படின்னு திருப்புகழ்ல பாடுறார். அப்படி ரதத்தினுடைய அச்சு முறிந்தவுடன் ரதம் நகரவில்லை. உடனே சிவபெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. சிவபெருமான் விநாயகரால தான் இதை ஓட வைக்க முடியும், எல்லாரும் போய் பிள்ளையார பிரார்த்தனை பண்ணுங்க. விநாயகரிடத்துல கேட்ட உடனே விநாயகர் பெருமான் என்னை மதிக்காமல் சென்றதுனாலே, தெரியாம பண்ணா அதுக்கு தப்புன்னு தவறுன்னு பேர், தெரிஞ்சே பண்ணா அது தப்புன்னு சொல்லுவாங்க. தெரியாம பண்ணதுக்கு மன்னிப்பு பிராயச்சித்தம் உண்டு, தெரிந்தே பண்ணுவதற்கு மன்னிப்பு பிராயச்சித்தம் கிடையாது, தண்டனை தான். அதனால சிவபெருமான் அனைத்தும் உணர்ந்தவர், வேண்டுமென்றே செஞ்சதுனால அவருக்கு தண்டனை கொடுக்கும் விதத்துல விநாயகர் பெருமான் அந்த 3 கண் உள்ள அவருடைய தலையை என்னுடைய பாதங்களிலே சுக்கு நூறாக உடைத்தால்தான் இந்த ரதமானது நகரும் அப்படின்னு சொல்றார் விநாயகர் பெருமான். யார் போய் சிவபெருமான் தலையை வெட்டி கொண்டு வந்து இவர் பாதத்துக்கு கீழே போட்டு உடைக்க முடியும்? யாராவது செய்ய முடியுமா? அதனுடைய இந்த நிகழ்வை, இந்த 3 புறங்களை எரிக்கும் போது விநாயகர் பெருமான் அந்த ரதத்தினுடைய அச்சை முறித்து அதனாலே சிவபெருமானே அவருக்கு கட்டுப்பட்டு நடந்தார் என்பதை உலகுக்கு உணர்த்துவதற்காக, இந்த திருவிளையாடலை உலகுக்கு உணர்த்துவதற்காக.
எப்பொழுதும் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் 3 கண் உள்ள தேங்காயை விநாயகருக்கு உடைக்கிறார்கள். விநாயகருக்கு தேங்காய் உடைக்கிறதுனால விநாயகருடைய பரிபூர்ணமான அனுகிரகம், சிவபெருமானுடைய அனுகிரகம் சேர்ந்து கிடைக்கும். மேல இருக்கக்கூடிய மட்டையானது ஆணவம், அதற்குள்ள இருக்கக்கூடிய நாரானது கர்வம், அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஓடானது மாயை. இது மூணையும் எடுத்துட்டா உள்ளுக்குள்ள சிவபெருமான்க கூடிய அந்த தேங்காய் திதிப்பான நீரும் தேங்காயும் நமக்கு கிடைக்கும். அதனால தான் கோயிலில் சென்று தேங்காய் உடைச்சு வழிபடுறோம். அப்படி சிவபெருமானே மீறினாலும் தப்புக்கு மீறக்கூடாது என்பதை இந்த உலகத்துக்கு உணர்த்துவதற்காக இந்த திருவிளையாடல் நடைபெற்றது. அதே போல வள்ளியம்மையாரை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது, ஏன்னா நம்ம சொல்லிடுவோம் ஈஸியா, விநாயகருக்கு அவங்க அப்பா சிவன் தான் வரம் கொடுத்தாரு, அதனால அப்பா தானே அவர் நிறைய இடத்துல விட்டு கொடுத்துட்டாரு, சிவன் என்ன கும்பிட்டுக்கிட்டா இருக்காரு அப்படின்னு ஈஸியா சொல்லிடலாம். முருகன் வந்து தம்பி, தம்பிங்கிறதுனால அவங்க விட்டு கொடுத்துட்டாங்க, அண்ணங்கிறதுனால விட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு நாளைக்கு நம்ம வாயிலிருந்து சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் அப்பவே இந்த திருவிளையாடல்கள் பண்ணி நாங்க மீறினாலும் தப்பு தப்பு தான் அப்படின்னு சொல்லி உணர்த்துறாரு. வள்ளியம்மையாரை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது விநாயகரை வழிபடாமல் வள்ளியம்மையாரை நோக்கி சிவ முருகப்பெருமான் செல்கின்றார். அங்க வள்ளியம்பிகை ஒரு எட்டும் முருகனை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டேங்கிறார். என்ன போய் பேசினாலும் முருகப்பெருமானை பார்க்க மாட்டேங்கிறார். அப்பொழுதுதான் தான் அண்ணனாக இருக்கக்கூடிய விநாயகரை வழிபடாமல் வந்ததுதான் இந்த தடங்களுக்கு காரணம் என்று சொல்லி அண்ணனாகிய விநாயகர் பெருமானை பிரார்த்தனை செய்கின்றார். உடனே விநாயகர் பெருமான் தோன்றி வள்ளியம்மையாருடைய திருமணத்தை சிறப்பாக முடித்து வைக்கிறார். அதனால்தான் அத்துயர் அதனோடு சுப்பிர மணிபடும் அப்புணம் அதனிடை இவமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே அப்படின்னு பாடுறார் அருணகிரிநாதர். அப்படி விநாயகருக்கு மேல ஒரு தெய்வம் கிடையாது, எல்லாமே விநாயகர் தான். இங்கே மூலஸ்தானத்திலே நீங்கள் அனுதினமும் பார்த்து கொண்டிருப்பது மூலாலயம். இப்பொழுது இன்னும் ஒரு 12-15 நாள்ல கும்பாபிஷேகம் ஆக 20ஆம் தேதி. அது வரைக்கும் நீங்கள் தரிசனம் செய்ய போவது பாலாலயம். இந்த கோயில் மூலஸ்தானத்தை திருப்பணி செய்வதற்காக சில காலம் எங்களுக்காக நீங்க கும்பாபிஷேகம் கேட்கிற விநாயகர் பெருமானே, நாங்க நல்லா இருக்கணும், இந்த ஊர் நல்லா இருக்கணும்னு கும்பாபிஷேகம் பண்றோம். அதனால உங்களுடைய இவ்வளவு பெரிய உருவத்தை நீங்க சுருக்கி உங்களுடைய சௌகரியத்தெல்லாம் கொஞ்சம் சுருக்கமா வச்சுக்கிட்டு இந்த படத்துல இருக்கக்கூடிய இந்த மரப்பலகையில் உள்ள விநாயகர்ல கொஞ்ச காலம் இருந்து எங்களுக்கு அருள் பாலிச்சுட்டு திருப்பி மூலஸ்தானத்துக்கு வந்துடணும், நீங்க வாட்டு இந்த படத்திலேயே இருந்துடக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அவரை அந்த மரப்பலகையில வரையப்பட்டுள்ள அந்த விநாயகரிலே சேர்க்க போகின்றோம். அதற்கு பாலாலயம் என்று பெயர். இன்னொரு 12 நாள் தான் நீங்க அந்த பலகையில பாலஸ்தாபன கோயில நீங்க தரிசனம் பண்ண முடியும். சில மாதங்கள் சில நாட்கள் தான் பாலஸ்தாபனத்தை தரிசனம் பண்ண முடியும். அப்ப யாகசாலையில இந்த கும்ப வடிவத்துல இங்க எத்தனை காலம்? 4 கால கும்பாபிஷேகம் வச்சிருக்காங்க. 3 நாட்கள் தான் கலச வடிவில தரிசனம் பண்ண முடியும். 3 நாட்கள் 4 வேளைகள் அங்கதான் நீங்க கலச ரூபமாக விநாயகரை தரிசனம் செய்ய முடியும். மூலாலயம், பாலாலயம், யாகாலயம்னு 3 ஆலயங்கள். இப்பொழுது அதில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய பாலாலயத்திற்கு விநாயகர் பெருமான் செல்ல இருக்கின்றார். ஆகவே அனைத்து பக்தோடி மெய்யன்பர்களும் ஆலயத்திற்கு வந்திருந்து இந்த பாலஸ்தாபனத்திலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல சேனை விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண திருவருளை பெற்றுமாறு நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு இப்பொழுது ஹோமமானது துவங்கி நடைபெறுகின்றது.